Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, லக்கியஸ்ட் நம்பர் என்ன, லக்கியஸ்ட் நிறம் என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதுவும் நமது ராசிக்கு மட்டும்தாங்க பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தருங்கள். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி புதிய rasi palangal உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ உங்களுக்கும் நமது வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அது அமையும். ஆதரவு தரும் அனைத்து நல்ல சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இரண்டாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. வளர்பிறை சுப முகூர்த்த தினம் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற ஸ்பெஷலான தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராகு சுக்கிரன் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சந்திர பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் தவிர புதன் பகவான் நீச்சபங்க ராஜயோகம் பெற்றுள்ள ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. ஸோ நமது மீனராசி நண்பர்களுக்கு இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு நடைபெறுங்க. யார் யாருக்கு நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளுங்க. அவரவர் வயதிற்கேற்ப தகுதிக்கேற்ப நல்ல ஒரு நன்மைகள் உங்களுக்கு பெனிஃபிட்கள் எந்த தடையும் இல்லாமல் கிடைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. குறிப்பாக சுபகாரிய முயற்சிகள் சிறப்பாக கைகூடும் வேலை இதுங்க. திருமண தடைகள் விலகக்கூடிய நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை அதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது தாராளமாக செய்யலாங்க. அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்க தாராளமாக அது கொடுத்த முயற்சிகளை செய்வதற்கும் நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. இன்னைக்கு எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறது. புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்க முடியும். இன்றைக்கு இன்னைக்கு வீடு வாங்கணுங்கிற கனவுல நிஜ நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. எனவே வீடு கட்டணும் அல்லது வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதை மிஸ் பண்ணாமல் நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக கொஞ்சம் உங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்ல தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், காரியங்களை இழுபறி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. நீங்க சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். எனவே மனம் தளராமல் உழைக்க நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்க சிந்தனையின் போக்கில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க.
தாழ்வு மனப்பான்மைங்கிறது மனதில் இருக்கவே கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்பட்டு வெற்றிகளை பெறுவதற்கு இன்னைக்கு கட்டாயமான ஒரு தேவையை நீங்கள் வந்து மனதில் ஊக்கத்தை வந்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பண வரவுகள் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வீடு விற்பனை அல்லது வீடு சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்தபடி நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஆர்வம் பெருகுங்க. இது வரைக்கும் கல்வியில ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக கல்வியில ஆர்வம் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. கொஞ்ச காலமா பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாகவே இருந்திருப்பீங்க. ஆனாலும் இன்னைக்கும் உங்களுக்கு வேலை கொஞ்சம் பளு அந்த அதிகமாகவே இருந்தாலும் நிறைய வேலைகள் உங்களுக்கு இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாகவே இருக்குங்க. நீங்கள் வாழ்க்கையை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு சேலஞ்சுக்காக உங்க வாழ்க்கையை நீங்க அப்ரோச் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் அக்கறை நீங்க காட்ட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. ஸோ அந்த சவால்களை நீங்க இன்றைய தினம் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள தகுந்த ஒரு நல்ல பிளானை உருவாக்கி செயல்படுங்கள். முத முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் பாதுகாப்பான முதலீடுகள் எதுங்கிறத நீங்க தீர விசாரித்து முதலீடு செய்வது நல்லதுங்க. வியாபாரத்துல நல்ல பணம் நீங்க சம்பாதிக்க முடியும். தகுந்த முதலீடுகள் நீங்க கரெக்டாக தேர்ந்தெடுத்து செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்கள் சின்ன சின்ன சங்கடங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். காதல் வாழ்க்கையில் அவசரப்படக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. உங்க மனக்குறந்த காதலருடன் இந்த தினம் சின்ன சின்ன சர்ச்சைகளை நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொண்டு அது பெரிதாக வளர்ப்பதை தவிர்த்து விடுவது நல்லது. அமைதியாக இருங்க. உங்களுக்கான நல்ல நேரம் விரைவிலேயே வந்துவிடும். அதனால காதல் வாழ்க்கையை இந்த தினம் நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க நண்பர்களே. இந்த தினம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டில் இருந்தாலும் நீங்க உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும். தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுங்க. இந்த தினம் உங்களுடைய அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய எஃபோர்ட் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாகவே அமையும். கடினமான உழைப்பை நீங்க வந்து உங்களே அறியாமல் நீங்க மேற்கொள்வீங்க. எனவே அதற்கு நல்ல பலன்கள் உங்க அலுவலக பணிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்டபடி நடக்காமல் போகலாம். ஆனா அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. நீங்கள் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். உங்கள் வயதுக்கேற்ப உங்க திறமைக்கேற்ப எந்த விதமான தடையும் இல்லாமல் உங்க அங்கீகாரம் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்குங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் உடல்நல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ண முடியும். ஏற்கனவே அந்த மாதிரி நீங்க நிறைய பண்ணியிருப்பீங்க. அதனால இன்றைய தினம் உங்களது ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த தன்மையை வந்து நீங்க அதிகமாக மேற்கொள்ள வேண்டும். நிறைய ஐடியாக்களை உருவாக்கி கொண்டு செயல்படுங்கள். மற்றபடி இல்லற வாழ்க்கையில நீங்க உங்க பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது பெரியதாகாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. வெளிநாடு தொடர்பான முயற்சிகளை இன்னைக்கு நிறைய செய்யலாம். கல்வி தொடர்பாக அல்லது வியாபார ரீதியாக வெளிநாடு தொடர்பான நிறைய முயற்சிகளை செய்யும் போது உங்களுக்கு தேவையான அனுகூலங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கு இறை வழிபாடுகள், ஆன்மீக சம்பந்தமான சிந்தனைகளை உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்க இத்தனை நாளா வந்து பொறுமையாக இருந்து உங்க வேலைகளை உங்க உழைப்பை வந்து நீங்க செலுத்திட்டு இருந்திருப்பீங்க. அதுக்குண்டான பெருமைகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். எனவே வியாபார ரீதியாக உங்க உத்தியோக பணிகள் ரீதியாக உங்களுக்கு இன்னைக்கு கெத்தான பெருமைமிக்க நாளாகவும் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல அவசரப்படக்கூடாதுங்க. கொஞ்சம் நிதானித்து வேலை செய்ய வேண்டியது அவசியம். பொறுமை காத்து வேலை செய்யுங்க. இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை கவனமாக நீங்க இருந்தீங்கன்னா சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். உங்களுக்கு பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தொழில் ரீதியாக உங்க உத்தியோக பணிகள் ரீதியாக கொஞ்சம் உங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் ஏற்படுங்க. எனவே திட்டமிட்டு செயலாற்றுங்கள். கொஞ்சம் கூடுமானவரை அலைச்சலை குறைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க மனசுல வந்து தாழ்வு மனப்பான்மை அப்படின்றத நீங்க கண்டிப்பாக ஒழித்து விட்டு இன்னைக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க நண்பர்களே. உங்க சிந்தனையின் போக்குகளுக்கு நல்ல ஒரு கடிவாளம் போட்டு நீங்க சரியான திசையில உங்க சிந்தனையை செலுத்த வேண்டும். ஏன்னா நல்ல மாற்றங்கள் உங்க சிந்தனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு அதன் மூலமாக தான் உருவாக்கி கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க எந்த விதமான சூழலிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவைக்கேற்ப கண்டிப்பாக வந்து சேருங்க. அதனால மகிழ்ச்சியான ஒரு நாள், மாற்றங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. சின்ன சின்ன இழுபறிகள் உங்க காரியங்கள் இருந்தாலும் உங்களால வந்து சிறப்பாக காரிய வெற்றிகளை பெற முடியும். அதனால நீங்க சின்ன சின்ன தோல்விகளை, சின்ன சின்ன இழுபறியான சூழலை கண்டு நீங்க பயப்படவோ அல்லது வெறுப்புணர்வு ஏற்படுத்திக் கொள்ளவோ வேண்டாம். உங்களுக்கு வீடு சம்பந்தமான விஷயங்கள், காலி மனை சம்பந்தமான விஷயங்கள்ல வாங்கல் விற்கல் எல்லாமே நீங்க செய்யலாங்க. உங்க எதிர்பார்த்தபடி நீங்கள் மனை விற்பனையில நீங்க ஆசைப்பட்டபடி சிறப்பான நல்ல சூழ்நிலை அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பொறுமையாக நிதானித்து வேலை செய்யுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.